யாப்பிலக்கணம் என்பது செய்யுள் எழுதுவதற்குரிய இலக்கணமாகும். யாத்தல் என்னும் சொல் கட்டுதல் என்னும் பொருளை உடையது. யாப்பின் உறுப்புகள் ஆறு. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை ஆகிய ஆறு உறுப்புகளை ஒரு சேரக் கட்டி அமைப்பது என்னும் பொருளிலேயே செய்யுள் யாத்தல் என்கிறார்கள். எனவே இந்த யாத்தலுக்குரிய இலக்கணம் யாப்பிலக்கணம் எனப்படுகிறது. பாக்கள் நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. நான்கு பாக்களுக்கும் தனித்தனி ஓசைகள் உண்டு. ஓசையை அடிப்படையாகக் கொண்டே பாக்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பாவிலும் பல வகைகள் உள்ளன. பாவின் ஓசை நான்கு வகைப்படும். செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. செப்பலோசை இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. இது வெண்பாவிற்கே உரிய ஓசையாகும். அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. வெண்பாக்கள் ஐந்து வகைப்படும். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃற்றொடை வெண்பா. அடுத்து நாம் பார்க்க இருப்பது அகவல் ஓசை. ஒருவர் பேசுதல், சொற்பொழிவு ஆற்றுவது போன்ற ஓசை அகவல் ஓசை. அகவல் ஓசை ஆசிரியப்பாவுக்கு உரியது. இலக்கண கட்டுக்கோப்புக்கு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவை தான் நாம் அகவற்பா என்று அழைக்கின்றோம். சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்களும் அகவற்பாவில் அமைந்தவை. ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறிமண்டில ஆசிரியப்பா என்னும் நான்கு வகை ஆசிரியப்பாக்கள் உள்ளன. அடுத்து துள்ளல் ஓசை. கன்று துள்ளி குதித்தது போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை இந்த துள்ளல் ஓசை. அதாவது செய்யுளின் இடையிடையே உயர்ந்தும் தாழ்ந்தும் வருவது துள்ளல் ஓசை. இது கலிப்பாவிற்கே மட்டும் உரியது. தூங்கல் ஓசை. சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை. தாழ்ந்தே வரும் இவ்வோசை.
தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவுக்கு உரியது. அடுத்து நாம் வெண்பாவின் பொது இலக்கணத்தை பற்றி பார்ப்போம். வெண்பாவின் ஓசை செப்பல் ஓசை என்று ஏற்கனவே நாம் பார்த்தோம் இல்லையா? எனவே வெண்பா செப்பல் ஓசை பெற்று வரும். அடுத்தது சீர் எப்படி வரும்? ஈற்றடி முச்சீராகவும், ஈற்றடி என்றால் இறுதியடி 3 சீராகவும், ஏனைய அடிகள் 4 சீராகவும், உயர்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். வெண்பாவிற்குரிய தளைகள் உயர்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை மட்டும் பயின்று வரும். அடி எப்படி இருக்கும்? 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். ஆனால் கலிவெண்பா 13 அடிக்கு மேற்பட்டு வரும். வெண்பா எவ்வாறு முடியும்? இறுதிச் சீர், அதாவது ஈற்றுச் சீர், நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில்தான் முடியும்.
ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம்.
ஆசிரியப்பாவின் ஓசை அகவல் ஓசை என்று ஏற்கனவே பார்த்தோம். ஆசிரியப்பா அகவல் ஓசை பெற்று வரும். ஆசிரியப்பா சீர் ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். தளை என்னவென்று பார்த்தால் ஆசிரியப்பாவிற்கு ஆசிரிய தழை மிகுதியாகவும் வெண்டளை, கலித்தளை ஆகியவை விரவியும் வரும். அடி வரையறை 3 அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். முடிப்பு எவ்வாறு அமையும்? ஏகாரத்தில் முடிதல் சிறப்பு.
அலகிடுதல் என்பது சீரைப் பிரித்து அசை பார்த்து அசைக்கேற்ப வாய்ப்பாடு காணுதல்.
அசை என்பது எழுத்துக்களின் குறிப்பிட்ட வரையறை செய்த சேர்க்கையினால் உருவாகும் ஒரு அடிப்படை உறுப்பாகும். மாடு அசை போடும்போது வாயை திறந்து மூடுவது போல பாடலில் உள்ள சீரில் ஓசை விடுபட்டுச் சேர்வது அசை. அசைகள் சேர்ந்தே சீர்கள் உருவாகின்றன. தொல்காப்பியமானது அசைகள் 4 என்றும் அவை நேர், நிரை, நேர்பு, நிரைபு என கூறுகின்றது. ஆனால் தற்போதுள்ள இலக்கண ஆசிரியர்கள் அசை இரண்டு வகைப்படும் என்றும் அவை நேரசை, நிரையசை எனவும் கூறுகிறார்கள். எனவே அசை இரண்டு வகைப்படும். அவை நேரசை, நிரையசை. நேரசை 4 நிலைகளில் வரும். குறில் எழுத்து மட்டும் தனித்து வரும். குறில் எழுத்தோடு ஒற்றும் இணைந்து வரும். நெடில் எழுத்து மட்டும் தனித்து வரும். நெடில் எழுத்தோடு ஒற்றும் இணைந்து வரும். நிரை அசையும் 4 நிலைகளில் வரும்.
இரண்டு குறில் எழுத்துக்கள் மட்டும் தனித்து வரும். இரண்டு குறில் எழுத்துக்களோடு ஒற்றும் இணைந்து வரும். குறில் எழுத்தோடு நெடில் எழுத்தும் சேர்ந்து வரும். குறில் நெடில் எழுத்துகளோடு ஒற்றும் இணைந்து வரும். இவ்வாறு நேரசை நிரையசை நான்கு நான்கு நிலைகளை பெற்று வரும். சீர்கள் நான்கு வகைப்படும். அவை ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர். ஓரசைச்சீர் ரெண்டு விதமாகவும், ஈரசைச்சீர் நான்கு விதமாகவும், மூவசைச்சீர் எட்டு விதமாகவும், நாலசைச்சீர் 16 விதமாகவும் அமைந்து வருகிறது. அடுத்த பகுதியில் திருக்குறள் அலகிடுதல் பற்றி பார்ப்போம். நன்றி.